بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களை பற்றி பேசும்போது அவர்களுடைய உள்ளத்தை பற்றி, கல்பை பற்றி தான் பேசுவான். அவர்களுடைய கல்பு சுத்தமானதாக பரிசுத்தமானதாக இருந்துவிட்டால் அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் அப்படிலாம் சொல்லுவான். அப்ப அந்த கல்பு எங்க இருக்கு, அது எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட இயல்பை கொண்டது அந்த கல்பு அப்படிங்கிறத நாம விளங்குனாதான் அந்த கல்பை எப்படி நாம பரிசுத்தப்படுத்துவது, அதற்குள் எப்படி அல்லாஹுவை அமர்த்துவது, குடியேற்றுவது அப்படிங்கிற விளக்கம் நம்மளுக்கு தெரியும். அதனால ஒவ்வொரு முஃமின்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய மிக அதி முக்கியமான ஒரு விஷயங்கிறனால இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் விளக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அல்லாஹ் சொல்லுவான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா திக்ரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய நினைவு, அல்லாஹுவை பற்றி நினைவுபடுத்தப்பட்டால் அவருடைய உள்ளம் நடுநடுங்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உள்ளம், இதயம், கல்பு இதெல்லாம் நம்ம எப்ப எதை விளங்கி வச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த ஹார்ட், அந்த இதய துடிப்பு இருக்குல்ல, ரத்தத்தை வந்து பம்ப் பண்ற கூடிய அந்த இதயம் இருக்க, அதைத்தான் நம்ம வந்து வடிவுல காட்டுவோம். எல்லாரும் இதயம் எது, கல்பு எதுன்னா அதை தான் காட்டுவாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதனுடைய உடலில் ஒரு சிறு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு சீர் பெற்று விட்டால் அவனுடைய முழு உள்ளமும் சீராகிவிடும். அந்த சிறிய சதை துண்டு கேடு பெற்று விட்டால், கெட்டுவிட்டால் இந்த முழு உடலும் அந்த உடலில் இருந்து வெளிப்படும் செயல்கள் அனைத்தும் கேடானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு சதை துண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கல்புங்க கூடிய அந்த சதை துண்டை எங்க அமைச்சிருக்கான் அப்படின்னா, இது வந்து மார்க்க ஞானிகள் தான் இந்த இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்ப நாம இதயம்னு சொல்லி ஒரு வடிவத்தை காமிக்கிறோம் பார்த்தீங்களா? குறிப்பா வந்து இந்த இதயம் வந்து இந்த ரத்தத்தை பம்ப் பண்ணுது பாருங்க, அதான் நம்ம இதயம்னு சொல்றோம். ஆனால் அது அல்ல இதயத்தின் வடிவம். கல்பு என்று சொல்லக்கூடியது வந்து அந்த இதயத்திற்குள் ஒரு சதை துண்டு.
சின்ன சதை துண்டு தான். நம்ம எப்படி இந்த போன்ல ஜிப்பெல்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி ஒரு சதை துண்டு. அந்த சதை துண்டு தான் ஆக சிறிய ஒன்று. ஆனால் அதனுடைய விசாலம் எவ்வளவு பெருசு அப்படின்னா, அதனுடைய விசாலம் எவ்வளவு பெருசுன்னா இந்த உலகத்தையே தூக்கி உள்ளக்க வச்சாலும் அது தாங்கும், அப்படிப்பட்டது. பொதுவா நீங்க பாருங்களேன், அந்த அந்த இதயத்துல கல்புல நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு, ஒரு திகில் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே அந்த ரத்தத்தை வந்து வேகமா பம்ப் பண்ணும். அதனாலதான் அந்த இதய துடிப்பு வருது. பயந்துட்டா இதயம் டக்கு டக்கு டக்குன்னு துடிக்குது இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதற்கு உள்ளுக்கு தான் அந்த சதை துண்டு இருக்குது. அதுல ஏற்படுற பிரதிபலிப்பு வந்து இந்த உடல் பூரா வந்து என்ன செய்யும், பிரதிபலிக்கும். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த கல்பை வந்து அதுக்குள்ள வச்சிருக்கான். அது நினைக்கக்கூடிய, அது செயல்படுத்தக்கூடிய எல்லா செயல்களும் நாடி நரம்பு எல்லாம் அந்த எண்ணத்திற்கு கட்டுப்பட்டு செயல்படும். அதனாலதான் அந்த பயம் வந்தோடனே நம்மளுக்கு அந்த துடிப்பு அதிகமாகிறது. அப்ப இவ்வளவு சிறியதாக இருக்கக்கூடிய அந்த கல்பு எவ்வளவு பெரிய விசாலமானது அப்படின்னு சொன்னா, கோடி கோடியாக பணத்தை கொட்டி தன்னுடைய பேங்க் புக்கில் சேர்த்து வீட்டில் அடைச்சி அதை அடைச்சி பத்து செஞ்சாலும் அந்த கல்புக்கு வந்து பத்தாது, இன்னும் வேணும் அப்படிதான் நினைக்கும். பல மாளிகைகள், பங்களாக்கள், வீடுகள்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு அந்த சொத்து இருந்தாலும் இன்னும் எத்தனை வீடு அதிகமாக நம்மளுக்காக கட்டுறது, இன்னும் எத்தனை வீடு வாங்குறது, இன்னும் எத்தனை கம்பெனி வாங்குறது, எத்தனை ஃபேக்டரி வாங்குறது, எத்தனை வாங்கினாலும் அந்த கல்புக்கு வந்து போதாது. அவ்வளவு விசாலமானது, அதை தாங்கி கொண்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் போது, வஅல்லம ஆதம அஸ்மா குல்லஹா சும்மா அரல்லாஹும் அலல் மலாயிகா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு நாம் எல்லா வகையான இஸ்முகளையும் பெயர்களையும், அதான் அந்த உலகத்துல அந்த உலக கல்வியை நாம் கற்றுக் கொடுத்தோங்கிறத அதை அப்படி சொல்றான். அப்ப இந்த ஒரு மனிதன் இந்த உலகத்துல எந்த அளவுக்கு உலகத்தை தெரிந்து கொள்வானோ அந்த அளவுக்கு என்னுடைய உள்ளம் விசாலமானதாக ஆகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிட்டா அது நமக்கு வேணும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, ஒரு மனிதன் வந்து ஒரு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னா ஒரு நாடே அவனுடைய பொறுப்புல இருக்கு, அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அதை மன்னராக இருந்து ஆண்டுகிட்டு இருக்கான்னு வச்சுக்கிறங்க.
ஆனா அவனுக்கு அது போதுமா அப்படின்னா போதாது. என்ன செய்வான்? பக்கத்து நாட்டை போய் சுரண்டுவான், பக்கத்து நாட்டை அடிச்சு பிடிக்கணும்னு நினைப்பான், அல்லது அவன் நிலங்களை அபகரிக்கணும்னு நினைப்பான். இப்படி இவனுடைய உள்ளம் எந்த அளவிற்கு இந்த உலகத்தை பற்றி அறிந்து கொள்கிறதோ அது எல்லாமே தனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு, அது அனைத்தையுமே உள்வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த உள்ளம் விசாலமானது. இந்த உலகத்துக்கே ஒருத்தன் தலைவனா இருப்பான். அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, இந்த உலகமே என் ஒரு ஆளு பேச்சுக்கு கட்டுப்படணும். அதெல்லாம் இப்ப நடைமுறையில பாக்குறோம். அப்ப இந்த உலகமே எனக்கு கீழே இருக்கணும், என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். அப்ப அந்த உலகத்தை ஆளக்கூடியவன் என்ன நினைக்கிறான், இது பத்தாது, சந்திர மண்டலத்துல போய் என்ன செய்யலாம், செவ்வாய் கிரகத்துல போய் என்ன செய்யலாம், இப்படி எதை போட்டாலும் எதை உள்வாங்கினாலும் பத்தாது என்று சொல்லக்கூடியதுதான் அந்த கல்பு. ஆனா அது அளவுல மிக சிறியது. பேன்புமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏன் இந்த கல்பை பற்றி பேசுறான்? ஒரு மனிதன் பரிசுத்தப்படணும் அப்படின்னா அந்த கல்பை பற்றி ஏன் சொல்றான் அப்படின்னா, இந்த கல்புக்குள்ள முழு துனியாவை நுழைச்சாலும் அதுக்கு என்ன செய்யாது, பத்தாது. அது போட போட வாங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுவான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி. இந்த துவாவை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை விசாலமானதாக ஆக்கு. விசாலம்னா என்ன அப்படின்னா, அவங்க பார்வையில விசாலம்ங்கிறது என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த விசாலம் நமக்கு இருந்தாதான் நாம் அல்லாஹ்விற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விசாலத்தை, அந்த கல்பு பரிசுத்தத்தை பெற்றவர்கள். அப்ப இந்த உலகத்துல என்னத்தை அடைஞ்சாலும் அது வாங்கிக்கிட்டே இருக்கு, அதையும் தாண்டி என்ன விசாலம் தேவைப்படுது இந்த உள்ளத்துக்கு? இத மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்குறாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே நாம் உங்களுடைய உள்ளத்தை விசாலமானதாக ஆக்கவில்லையான்னு கேட்கிறான். அப்படின்னா அவர்கள் கேட்காமலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உள்ளத்தை விசாலமானதாக ஆக்கிட்டான் அப்படின்னு அர்த்தம்.
அப்ப இவங்க கேட்கிறாங்க, கேட்டு அதை பெறுறாங்க. அங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காமலேயே அல்லாஹ் கொடுத்துட்டேன்னு சொல்றான். இந்த ரெண்டுக்கும் என்ன விளக்கம்? ஏன் இவங்க வந்து உலகத்தை பத்திலாம் அறியலையா, அறியாம தான் இருந்தாங்களா அப்படின்னா, நம்மை விட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஞ்ஞானமே இல்லாத அந்த காலத்துல புவியியல் வானவியல் பாடம்லாம் நடத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட அறிவு கொண்டவர்கள் அவர்கள். அப்ப அதையெல்லாம் வந்து அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய நூறால் நிரப்பப்பட்டது. நபி அவர்களே, உங்களுடைய உள்ளத்துல நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு தான் அதனுடைய அடையாளம், அந்த வார்த்தையினுடைய அடையாளம். அப்ப அல்லாஹ்விடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துல நீ நிரம்பிரு அப்படின்னு கேட்கிறாங்க. இதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, அல்லாஹ் ஒரு குர்ஆன் ஆயத்துல சொல்லி காட்டுவான், அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரி மிர் ரப்பிஹி. யாருடைய உள்ளம் இஸ்லாத்தை கொண்டு, தீனை கொண்டு, ஈமானை கொண்டு விசாலம் பெற்று விட்டதோ அந்த உள்ளத்தில் ஃபஹுவ அலா நூரி மிர் ரப்பிஹி, அந்த உள்ளம் அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு நிரப்பப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து தொடர்ச்சியிலே சொல்றான், ஃபவைலுல் லில் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ். கேடுகெட்ட உள்ளம் எது, கேடுகெட்டது எது அப்படின்னா, ஃபவைலுல் லில் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் விலகி அந்த உள்ளம் இறுகி போயிருக்கும். உலாயிக ஃபீ லலாலிம் முபீன். அப்ப யாருடைய உள்ளம் அல்லாஹுடைய திக்ரி இல்லாமல் இறுகி போயிருக்குமோ அந்த உள்ளத்திற்கு கேடுன்றான். அவ இந்த இதை வச்சு பார்க்கும்போது யாருடைய உள்ளம் அல்லாஹுடைய நூறால் நிறைந்திருக்கிறதோ அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய திக்ரு இருக்கும், அவனுடைய எண்ணம் இருக்கும், அவனுடைய பயம் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம விளங்கணும். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன சொல்றான், என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, இந்த உலகம், இந்த பூமி, இந்த பூமியை விட்டும் இன்னும் எத்தனை கோள்கள் இருக்கின்றதோ, எத்தனை படைப்புகள் இருக்கின்றதோ, அது எல்லாவற்றையும் உன்னுடைய உள்ளம் என்ன செய்யும், வாங்கிக்கிறோம்.
ஓகே, அதை பத்தி படிக்கிறியா? அதை பத்தி நான் தெரியணும், அது எனக்கு கட்டுப்பட்டது படணும், அதை நான் கட்டுப்படுத்தணும். இப்படிதான் மனிதன் போய்கிட்டே இருப்பான். அப்ப இவைகள் அனைத்தையும் விட, இந்த படைப்புகள் அனைத்தையும் விட நான் பெரியவன். இந்த அனைத்து படைப்புகளையும் எந்த இடமும் எதுவும் இல்லை, அதாவது விடுபடாமல் அனைத்தையும் நான் சூழ்ந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை உன்னுடைய உள்ளத்தில் வை, அதுதான் உன்னுடைய உள்ளத்தின் விரிவடையக்கூடிய அளவின் கடைசி பகுதி. இவ்வளவு முசீபத்து, இவ்வளவு பலாய் எல்லாத்தையும் உன்னுடைய உள்ளத்துல போட்டு நிறைக்கிற, அது தாங்கிக்கிட்டே இருக்கு, வாங்கிக்கிட்டே இருக்குது. ஆனா அதெல்லாம் இல்லை, உன்னுடைய உள்ளத்தை விசாலப்படுத்துவது என்பது அது எல்லாத்தையும் விட பெரியவனாக இருக்கக்கூடிய நான் அல்லாஹு அக்பர் வல திக்ருல்லாஹி அக்பர், எல்லாவற்றையும் பெரியதாக இருக்கக்கூடிய என்னை உன்னுடைய உள்ளத்தில் அமர்த்து, என்னுடைய திக்ரை கொண்டு உன்னுடைய உள்ளத்தை விரிவுபடுத்து, அதை ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன்னுடைய உள்ளம் எப்போது விரிவாகிறதோ, அதற்கு அது இடம் கொடுக்கிறதோ, அப்பதான் சொல்லக்கூடிய இந்த அஃபமன் ஷரஹல்லாஹு சதரஹு, யாருடைய உள்ளம் விரிவடைந்து விட்டதோ அப்படின்னு அல்லாஹ் எதை அளவுகோலாக சொல்றான் அப்படின்னா, அல்லாஹுவை தன்னுடைய உள்ளத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு அது என்ன செஞ்சிரும், விரிவடைஞ்சிரும். அந்த விரிவடைவதை தான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். ஆனா நம்மளுடைய உள்ளத்தை எதற்காக நாம் விரிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொன்னா, டாக்டருக்கு படிக்கணும், இன்ஜினியருக்கு படிக்கணும், வக்கீலுக்கு படிக்கணும், என்ன இன்னும் என்னென்ன பலாயெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் படிக்கணும். எல்லாத்துக்கும் இந்த உள்ளத்துல நம்ம இடம் கொடுக்கிறோம். யாராச்சும் நான் முழு குரான மனப்பாடம் பண்ணணும், அதுக்குள்ள தப்சீர், அதற்குள்ள தர்ஜுமாக்களை நான் வந்து மனப்பாடம் பண்ணணும், மார்க்க கல்வியில நான் மேலோங்கி போய்கிட்டே இருக்கணும், அல்லாஹ்வை பத்தி அறிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறோமா அப்படின்னா மிக குறைவு. அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த உள்ளம் எதையும் தாங்கும், எவ்வளவு அளவையும் அதை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அதுவெல்லாம் உன்னுடைய உள்ளம் விரிவடைந்ததற்கு அர்த்தம் அல்ல, அடைந்ததாக அர்த்தம் அல்ல. எல்லாத்தையும் தாங்கி இருக்கக்கூடிய, எல்லாத்தையும் விட மிக பெரியவனாக வல்லமை கொண்ட என்னை உன்னுடைய உள்ளத்துல நீ அமர்த்திட்ட அப்படின்னு சொன்னா அந்த உள்ளம் தான் விரிவடைந்த உள்ளம்.
அப்ப இந்த தேடல்கள் இதெல்லாம் சும்மா நம்ம மார்க்கத்தை படிக்கிறதால செயல்படுறதுனால வராது. இந்த தேடல்கள் யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னா, அது சம்பந்தமான ஞானங்கள் நமக்கு வரணும், தேடல்கள் இருக்கணும். இதெல்லாம் படிச்சு வரக்கூடிய ஞானம் இல்ல, தன்னுடைய அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய தேட்டத்தால் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்க யோசிக்கும் போது இல்ஹாமியத்தாக இந்த ஞானங்களை அல்லாஹ் உள்ளத்துல போடுவான். ஆனா இதுக்கெல்லாம் நம்ம ஆதாரம் சேதாரம் எல்லாம் கேட்டா, ஆதாரம் கேட்டா சேதாரமா தான் போவோம் வாழ்க்கையே. அதனால பேரன்புமிக்கவர்களே, ஞானம் என்பது வார்த்தையால் சொல்ல முடியாது, அது தன்னுடைய உள்ளத்தால் உணர்வது. யார் அல்லாஹுவை தன்னுடைய உள்ளத்தால் உணர்ந்து உள்வாங்கிக் கொள்கிறானோ, இப்ப ஏன் அல்லாஹ் என்னைய உள்ளத்துல வைங்க, துனியாவை தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்றானா, நம்ம அல்லாஹ்வை உள்வாங்கிட்டு நம்ம துனியாவையெல்லாம் தூக்கி போட தேவையில்லை. முழுமையாக அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்துல வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காவே துனியா நம்ம உள்ளத்தை விட்டு போயிரும். இந்த துனியா மேல ஆர்வமும் இன்ட்ரெஸ்டும் இல்லாம நம்ம தன்னாலேயே மாறிடுவோம். உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப நான் ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், ரெண்டு இனிப்பு ஸ்வீட் வைக்கிறாரு வச்சுக்கோங்க, ரெண்டு ஜிலேபி அல்வா அதெல்லாம் வைக்கிறாரு. அதை சாப்பிட்டுட்டு அதுலயும் இனிப்பு தான் இருக்கும், கொடுக்குற டீலையும் இனிப்பு தான் போட்டிருக்கோம். ஆனா அந்த ஜிலேபியை நம்ம தின்னுட்டு சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சோமாக்கு டீல இனிப்பு இல்லாத மாதிரி தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, அங்க இனிப்பு இருக்கு, அதை விட ஒரு பெரிய இனிப்பை நாம் முன்னதாக உண்டதால் அந்த சின்னதாக இனிப்பு உள்ளது இனிப்பு இல்லாத மாதிரி தெரியும். இதே மாதிரிதான் ஞானிகள் இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க வலிமார்கள் அப்படின்னா, யார் தன்னுடைய உள்ளத்துல அல்லாஹுவை முழுமையாக நிரப்பி விட்டார்களோ அவனுடைய நூரை கொண்டு இந்த உள்ளம் விரிவடைந்து விட்டதோ, நூறால் நிரம்பி விட்டதோ, அந்த இன்பத்திற்கு முன்னால் இந்த உலகம்லாம் ஒரு பெருசாவே தெரியாது. அல்லாஹ் மீது காதல் கொண்டு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த உலகத்தை வெறுத்தாங்க, இந்த உலகம் வேணான்னு நினைச்சாங்க அப்படின்னா, அதை விட ஒரு பெரிய சொத்து, அதை விட ஒரு பெரிய இன்பம் அவர்களுக்குள் இருக்கிறது. அதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டு ருசித்துக் கொண்டு ரசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கேட்டான், நபியே சொல்லுங்க, இந்த உஹது மலையை உங்களுக்கு தங்கமாக்கி தர்றேன்னு கேட்டான். நம்மளா இருந்தா எத்தனை மணிக்குன்னு கேட்டிருப்போம், எப்ப எப்ப அப்படின்னு கேட்டிருப்போம். ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் எனக்கு வேணாம், இல்ல நீ இருக்கிற எல்லாத்தையோட பெரிய இன்பமாக, பெரிய செல்வமாக, பெரிய சொத்தாக நீ ஏன் கூட இருக்கும்போது இதெல்லாம் சின்ன மேட்டர். அதனாலதான் வேணாம் சொன்னாங்க. அப்ப ஒரு முஃமின் அல்லாஹ் சொல்ற மாதிரி அவனுடைய பேரை கேட்டால் எப்ப நடுநடுங்கும் அப்படின்னா, அவனுடைய உள்ளத்துல முழுமையாக அவனை நிரப்பி வைத்திருக்கும் போது அந்த சிந்தனை அப்படி லேசா அப்படி ஒரு எடுத்து கொடுத்தோன்னே அவர் நடுங்கிடுவார். காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு அதுதான் பெரிய சொத்து, அதுதான் அவருக்கு பெரிய செல்வம். அது தன்னை விட்டு போயிருமோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு திடுக்கம் ஏற்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேன்பமிக்கவர்களே, தன்னுடைய உள்ளம்ங்கிறது படைப்பில் சிறியதாக இருந்தாலும் இந்த உலகத்தையே தாண்டி எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அவ்வளவு விசாலமானதாக உன்னுடைய உள்ளத்தை நான் தந்திருக்கப்பா, அப்படி நான் படைச்சிருக்கேன். அந்த உள்ளத்துக்குள்ள என்னையே நீ உள்ள அமர்த்த முடியும், என்ன என்னையே உன்னுடைய உள்ளத்துல கொண்டு போய் குடியமர்த்த முடியும். அந்த அளவுக்கு நான் விசாலமாக உன்னுடைய உள்ளத்தை நான் படைச்சிருக்கிறேன். ஆனா நீ அதை விரும்புறியா இல்லையாங்கிறதா நம்ம கையில கொடுத்திருக்கக்கூடிய பரீட்சை. பேர்மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை விளங்கி அவனை தன்னுடைய உள்ளத்துக்குள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான். ஆனா அது வேணும்னு நினைச்சு யாரெல்லாம் கவலைப்பட்டு முயற்சிக்கிறார்களோ, அவர் ஓதி இருந்தாலும் சரி, ஓதாட்டாலும் சரி, படிச்சு இருந்தாலும் சரி, படிக்காட்டாலும் சரி, அந்த தேடல் இருந்தாலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வழியை நமக்கு திறந்து தருவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அல்லாஹ்வை நெருங்குவது என்பது நம்மளுடைய தேட்டத்துல தான் இருக்கு. இந்த உலகத்துல வீடு கட்டணும், காசு சேர்க்கணும், பணம் சேர்க்கணும்னு யாரும் வீட்டுல சும்மா இருக்கிறது இல்ல, தேடுறோம், கிடைக்குது. அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய நேசம் என்பது, அவன் தன் உள்ளத்திற்குள் வர வேண்டும் என்பது சும்மா நடக்கிற விஷயம் இல்லை. அந்த தேடல் யாருக்கு வருதோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்ப அந்த தேடல் யாருக்கு வரும் அப்படின்னா, மார்க்க செயல்களை, மார்க்க போதனைகளை புறக்கணிப்பதை கொண்டு வராது.
ஒரு விஷயம் சொல்லப்பட்டாலும் அந்த விஷயத்துக்குள்ள என்ன கருத்து இருக்குது, ஆழமான கருத்து இருக்கு அப்படின்னு யாரு ஒருவன் யோசிச்சு சின்ன சின்ன வார்த்தைகளில் இருந்தும் அல்லாஹுடைய அந்த சிந்தனைகளை எடுத்துக்கொள்கிறானோ, எடுக்க முற்படுகிறானோ, அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பாக்கியத்தை கொடுப்பான். என்ன விஷயங்கள் சொன்னாலும் இது என்னால செய்ய முடியாது அப்படின்னு தனக்கு தோன்றனால அதை புறக்கணிக்கிறது. ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருக்கா? கடைசியில் ஆதாரம் கேட்டு கேட்டு நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி போய் இந்த மனுஷன் சேதாரமாய் நிற்பாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பெருமைமிக்கவர்களே, அல்லாஹுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால் அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மேய்ச்சல் இடம், அதை நாம பயன்படுத்திக்கிறணும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, கல்புன்னு உனக்கு இருக்குதுங்கிறது அது எப்ப கல்புங்கிற பேரு அதுக்கு வரும் அப்படின்னா, எப்ப அந்த கல்பு அல்லாஹுடைய நூரை கொண்டு அது உயிர் ஓட்டம் ஏற்படுகிறதோ அப்பதான் அதுக்கு கல்புங்கிற பேரே வருதுங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, குர்ஆன் மஜ்லிஸ், குர்ஆன் ஓதப்பட்ட இடங்களில் நீங்கள் உங்களுடைய கல்பை தேடுங்கள். அல்லாஹ்வுடைய திக்ர்கள் செய்யப்படக்கூடிய இடத்துக்கு நீங்க போனா உங்களுடைய கல்பை தேடுங்கள். நீங்கள் தனிமையாக இருக்கும்போது அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு உங்களுடைய கல்பை தேடுங்கள். அப்படி இல்லை, அப்படி வாய்ப்பு இல்லைன்னா அல்லாஹ்விடத்தில் கல்பை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ குர்ஆனை கொண்டு, அல்லாஹ்வை திக்ர் செய்வதை கொண்டு, தனிமையில் அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு தன்னுடைய கல்பு அப்பதான் உயிரோட்டம் பெற ஆரம்பிக்குது. உலகத்தை பத்தி சிந்திக்கிறதுக்கு பேர் உயிரோட்டம்னு நாங்க சொல்லல. எப்ப நீ அல்லாஹ்வை பற்றி சிந்திச்சு அல்லாஹ்வுடைய விஷயங்களை கேட்டு அல்லாஹ்வுடைய மறையை ஓதுவதை கேட்டு அல்லாஹ்வுடைய எண்ணத்தை கொண்டு நீ இந்த உள்ளத்திற்கு நீ புஷ் பண்ணும்போது அப்பதான் அந்த உள்ளம் வந்து உயிர் பெற ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி அந்த கருத்தை சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில உள்ளம் எப்படி இருக்கணும்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னா, அவனுடைய திக்ரை கொண்டு, அவனுடைய எண்ணத்தை கொண்டு, அவன் கட்டளையிட்ட செயல்களை கொண்டு, வணக்கங்களை கொண்டு இந்த உள்ளம் உயிரோட்டம் அடையணும். அப்ப இந்த உள்ளம் உயிரோட்டம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செயல்கள்ல அது தொடர்ச்சியாக நிலைத்திருக்கணும்.
இன்னும் அது விசாலமாக அல்லாஹுடைய முழு நூறையும் தன்னுடைய உள்ளத்தில் அதில் நிரப்பக்கூடியதாக நம்ம ஆக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு காலமும் அதற்காக நாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ்வை பற்றி தேடிக்கிட்டே இருக்கணுங்கிறதா அதனுடைய அர்த்தம். பேன்பமிக்கவர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விசாலமான விரிவடைந்த உள்ளம் எப்படி நபிமார்களுக்கும் பல நாதாக்களுக்கும் வலிமார்களுக்கும் அல்லாஹ் அந்த உள்ளத்தை அவனுடைய நூரை கொண்டு விசாலமானதாக ஆக்கி கொடுத்தானோ, அதே போன்று நம்மளுடைய உள்ளத்தையும் விசாலமானதாக அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு நிரப்பி அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து அல்லாஹ் தன் பக்கம் நம்மளை பொருந்திக் கொள்வானாக.